வளமுடன். இன்றைய நாள் 5/12/2025, விஷ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, எமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:16, கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:55 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:32 வரை ரோஹிணி, பின்பு மிருகசிரீஷம். யோகம் இன்று பிற்பகல் 1:32 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 1:32 வரை சுவாதி, பின்பு விசாகம்.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பொறுமையுடன் செயல்படவும். பொருள் வரவுகளில் மாற்றங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகளும் அலைச்சல்களும் அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். மேல் அதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி நிதானம் தேவை. பரணி கௌரவங்கள் கூடும். கிருத்திகை விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் யோசித்து செயல்படுவது நல்லது. தேக நலனில் மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள் உண்டாகும். முன்னேற்றமும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை மாற்றங்கள் ஏற்படும். ரோஹிணி தடைகள் விலகும். மிருகசிரீஷம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். ஆர்வமான நிலை எதிலும் உருவாகும். உடன் பிறந்தவர்களின் மூலம் அலைச்சல்கள் கூடும். லாபமான நிலை உருவாகும். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். செலவுகளும் கூடும்.
திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். மகிழ்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். திருவாதிரை அலைச்சல்கள் கூடும். புனர்பூசம் நட்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பேச்சுக்களில் லாபமான நிலையும் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் அனுகூலங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் லாபமான நிலை உருவாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் நட்புகள் கிடைக்கும். பூசம் அனுகூலங்கள் ஏற்படும். ஆயில்யம் ஆதரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்திடம் மனம் விட்டு பேசி மகிழ்வது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் அதிகமாகும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணியில் கௌரவங்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் மாற்றங்கள் ஏற்படும். பூரம் வளமான நாள். உத்திரம் தடைகள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பொருள் வரவுகள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் உருவாகும். உடன் பிறந்தவர்களின் வருகையால் மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனக்கசப்புகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் பேச்சுக்களை குறைக்கவும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். எதிலும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். பணியில் அலைச்சல்கள் கூடும். மற்றவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆடம்பர செலவுகளினால் லாபமான நிலையும் ஏற்படும்.
தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை நெருக்கம் உண்டாகும். சுவாதி அலைச்சல்கள் கூடும். விசாகம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். இதுவரை இருந்து வந்த கவலைகள் விலகும். குழப்பங்கள் தீரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். வியாபாரத்தில் வளமான சந்தர்ப்பங்கள் அமையும். நட்பு வட்டாரம் விரிவடையும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் கவலைகள் தீரும். அனுஷம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கேட்டை ஆர்வம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் கடமைகள் அதிகமாகும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் கௌரவங்கள் கூடும். பூராடம் நினைத்தது நிறைவேறும். உத்திராடம் மனக்கசப்புகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நினைத்த காரியம் நிறைவேறும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராட மாற்றங்கள் ஏற்படும். திருவோணம் ஆதரவுகள் கூடும். அவிட்டம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் உருவாகும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கும். விவசாயம் தொடர்பான துறைகளில் ஆதரவான நிலை உருவாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மேலதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். சதயம் உதவிகள் கிடைக்கும். புரட்டாதி நட்புகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பொருளாதாரம் சிக்கல்கள் விலகும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். எடுக்கும் முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உதவிகள் கிடைக்கும். சந்தோஷங்களும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புரட்டாதி நிம்மதி கிடைக்கும். உத்திரட்டாதி ஆதரவுகள் கூடும். ரேவதி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.